அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா 5/7/2024 வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அன்னைக்கு அமாவாசை வழிபாடுங்க. இந்த வெள்ளிக்கிழமையில அமாவாசை சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் குறிப்பாக இந்த ஆனி மாதம் 21ஆம் தேதி இந்த 5/7/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த திதியானது ரொம்ப சிறப்பாக சேர்ந்து வந்திருப்பதால் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது இரட்டிப்பு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வேண்டுதல் வழிபாடுகள்லாம் நமக்கு 2 மடங்கு பலனை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். வழக்கம் போல் அமாவாசை நாளில் நம்ம காலையில் எந்திரிச்சு சுத்தபத்தமாக குளித்து முடிச்சுட்டு நம்ம வீட்டு பெண்கள்லாம் சமையெல்லாம் முடிச்சுட்டு வழிபாடுகளை மேற்கொள்வாங்க. ஆண்கள் முன்னோருக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்கள் இவையெல்லாம் செய்துடுவாங்க. மதியம் நம்மளுடைய வழிபாட்டை நிறைவு செய்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக இந்த நாளில் இது போன்ற விஷயங்கள் செய்தால் மிகவும் நல்லது. ஆனால் இந்த நாளில் கண்டிப்பாக இந்த விஷயம் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் நாம் என்னென்ன பொருள் வைத்து இந்த வெள்ளிக்கிழமை அமாவாசையை நாம் மேற்கொள்வது நல்லது, அதில் எத்தனை எத்தனை பொருள் வைக்கணும், அதே போல் இந்த வழிபாட்டில் இருக்கக்கூடிய சூட்சமம் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பித்ருக்களுடைய சாபத்தையே நீக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சாபம் இருந்துச்சு அப்படின்னா வச்சுக்கோங்களேன், குழந்தை பிறக்கிறது, கல்யாணம் நடக்கிறதுல தடை, ஒரு குழந்தை நல்லா படிக்காது, அல்லது அவங்களுக்கு ஒரு யாராவது ஒருத்தங்களுக்கு அடிக்கடி நம்ம வீட்டில் சண்டை வர்றது, விபத்து நடக்கிறது, இவையெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாம் நீங்கணும் அப்படின்னா இது போல் ஒரு வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளணும். அந்த வகையில் நம்ம இந்த வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்களை சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இது போல் நிறைய தடைகள் இருக்குது, நான் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட பரிகாரம் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நான் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் அது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நாம் இப்போது இந்த வெள்ளிக்கிழமை அமாவாசையை பற்றி பார்க்கும்போது இந்த அமாவாசை நாளில் நாம் செய்யக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது மதியம் நம்மளுடைய வழிபாட்டை நிறைவு செய்துக்கலாம். மாலையில் நாம் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்துக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் கிடைக்க செய்யும். பித்ருக்களுடைய சாபம் இருந்தால் கூட அந்த சாபம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுபோல் சுபகாரிய தடை விலகும். திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்களுக்கு கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் கல்யாணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இத்தனை நன்மைகள் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த வழிபாட்டு முறை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய அமாவாசை திதி அன்னைக்கு மாலை 6 மணிக்கு நம்மளுடைய பூஜை அறையில் விளக்கு ஏற்றி குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஒரு தாம்பூலத்தட்டில் 2 வெற்றிலை, 2 பாக்கு, 2 வாழைப்பழம், பூ, 1 ரூபாய் நாணயம் இவையெல்லாம் வைத்துக்கலாம். இது ஒரு தாம்பூலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முடிந்த வரைக்கும் இதில் மஞ்சள் குங்குமம் கூட வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூடுதல் வசதி இருக்குது. இதில் என்ன அப்படின்னா ஒரு ரவிக்கை துணியும் வைக்கலாம். இன்னும் நமக்கு வசதி இருக்குது அப்படின்னா ஒரு புடவை, ஒரு ரவிக்கை துணி இவையெல்லாம் நம்ம வச்சு ஒரு தாம்பூலத்தில் வச்சு இதை நம்ம பூஜை அறையில் அலங்கரித்துக்கலாம். இதில் 5 செட்டு தயார் செஞ்சுக்கலாம். அதே போல் நம்மளுடைய வீட்டில் சுமங்கலியாக இறந்துருப்பாங்க, ஏதாவது ஒரு பெண்மணி சுமங்கலியாக இறந்திருப்பாங்க. அவர்களை நினைத்து குலதெய்வத்தை நினைத்து கற்பூர ஆரத்தி காண்பித்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தீபதூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்து கொள்வது நல்லது. பூஜை அறையில் வைத்த அந்த பொருட்களை எல்லாம் சுமங்கலி பெண்களுக்கு தானம் கொடுக்கலாம். இந்த பூஜை செய்வதன் மூலமாக நம்மளுக்கு முழுமையான பலன் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பொருட்களை வசதி இல்லாத ஏழைகளுக்கு, ஏழை சுமங்கலிக்கு தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கு முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க, தேட முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம வீட்டின் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரிந்தவங்களுக்கு கொடுத்துடலாம். இதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. இதோடு அவங்களுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பண்டங்களை சாப்பிட கொடுத்து இந்த பொருளை தானமாக கொடுத்து அவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்தில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரி, பித்ரு சாபம் பித்ரு சாபம் அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன பித்ரு சாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பித்ருக்களுடைய மன வருத்தம், சாபம் இவையெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கஷ்டம்தான். சுபகாரிய தடை விலகும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். நம்ம வீட்டில் இதை செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் கூட கோவிலில் கொண்டு போய் இந்த பொருட்களை அங்கே வரவங்களுக்கு நம்ம தானமாக கொடுக்கலாம். இதனால் எந்த விதமான தவறும் கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க நாம் இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய வழிபாட்டை இப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு மிக மிக நன்மையாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை நாம் செய்து பார்க்கலாம். அதோடு நம்மளுடைய குடும்ப கஷ்டங்கள் தீர நாம் நிச்சயமாக நல்ல வழி காட்டி இந்த அமாவாசையில் நமக்கு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு நம்பி செய்யலாம். கண்டிப்பாக அது நன்மைதான். குறிப்பிட்டு இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசையானது நிறைய பேர் கடற்கரையில் போய் குளிச்சு முடிச்சுட்டு அவர்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு செய்கிறதையும் மேற்கொள்வாங்க.
இதையும் நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் நீங்கள் இந்த அமாவாசை நாட்களில் என்ன செய்வீங்க? அதாவது ஒரு சிலர் காகங்களுக்கு உணவு வைக்கிறது, ஒரு சிலர் விரதம் இருப்பாங்க, சாப்பிடாம இருந்து விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. அப்படி நம்ம கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்ல விஷயங்க. நம்மளுக்கு மற்ற நாளில் கூட போகிறதுக்கான நேரம் அமையலை அப்படின்னா இது போன்ற அமாவாசை நாட்கள்லையாவது குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அதே போல் ஆஷாட அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது அது ஆனி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபட்சத்தின் அமாவாசை நாளில் கொண்டாடப்படக்கூடியதாக சொல்கிறாங்க. இந்த நாளில் புண்ணிய நதிகளில் நீராடிட்டு சூரியனை வணங்கி தானம் செய்து சடங்குகள் கொடுக்கலாம். அதே போல் கோபமடைந்த நம்ம முன்னோர்கள் அமாவாசை திதியில் பூஜிக்கப்படுறாங்க. அவர்களுடைய மனக்கசப்பு நீங்கி ஆசீர்வாதம் கிடைப்பதோடு குடும்பமும் முன்னேறும் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களுடைய கோபம் போகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நம்ம வீட்டில் பித்ரா தோஷம் இது முழு குடும்பத்தின் முன்னேற்றத்தையும் நிறுத்துது அப்படின்னு பார்த்தோம். அதனால் இந்த நாளில் குளிப்பதற்கு நாம் குளிப்பதற்கும் தானம் செய்வதற்கும் உகந்த நேரங்கள் எது அப்படின்னு முன்கூட்டியே தெரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பிட்டு இந்த நாள் அன்னைக்கு நாம் இது போன்ற வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். குறிப்பாக மாதா மாதம் வரக்கூடிய எல்லா அமாவாசையும் கடைபிடிக்கிறவங்க கூட இருக்காங்க. அந்த வகையில் நீங்கள் இது போன்ற வழிபாடுகளை எப்படியெல்லாம் மேற்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது கடன் தீர பரிகாரத்தை பூஜை அறையில் நாம் செய்யணும். அதாவது நான் முன்னோர்கள் வழிபாட்டை மதிய நேரம் முடித்து விட்டு மாலை 6 மணிக்கு மேலே பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைக்கவும். அதே போல் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டா மஞ்சள் நிறத்தில் சதுர வடிவில் ஒரு துணி எடுத்துக்கொள்ளலாம். அந்த துணியில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, 1 ரூபாய் நாணயம், சின்ன தங்க மோதிரம், கம்மல், மூக்குத்தி அப்படின்னு இவையெல்லாம் வச்சா ரொம்ப நல்லது. இவையெல்லாம் நம்மளுடைய உப்பின் மேலே வச்சு வழிபாடு செய்யணும். குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையெல்லாம் நான் பத்திரமா மீட்டெடுக்கணும், சீக்கிரமாக இதையெல்லாம் எனக்கு நடத்தி கொடுக்கணும், இந்த முடிச்சை தயார் செய்து கட்டி அப்படியே மகாலட்சுமியினுடைய பாதங்களில் வைக்கிறது மிகவும் நல்லது. இறுதியாக ஒரு கற்பூர ஆரத்தி காண்பித்து அதை பூஜையை நிறைவு செய்யலாம். இரவு முழுவதும் அந்த முடிச்சு பூஜை அறையிலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மறுநாள் காலை எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை மதியம் 10:30 மணிக்கு முன்பாக ஒரு சுத்தமான டம்ளரில் தண்ணீரை எடுத்து இந்த முடிச்சில் இருக்கக்கூடிய கல்லுப்பை மட்டும் நம்மளுடைய கையால் எடுத்து தண்ணீரில் போட்டு கரைத்து விடலாம். கடன் கைகளை விட்டு கரைந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் நாம் கல்லுப்பை தண்ணீரில் கரைச்சோம் அப்படின்னாவே நம்ம கஷ்டம் எல்லாமே நீங்கி போகும். அந்த 1 ரூபாய் நாணயத்தை கோவில் உண்டியலில் போட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கத்தை எடுத்து நம்ம வழக்கம் போல் பீரோவில் வச்சுக்கலாம், அல்லது போடக்கூடிய தங்கமாக இருந்துச்சு அப்படின்னா போட்டுக்கலாம். அமாவாசை திதியில் இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு செய்தால் நம்மளுடைய கையில் எடுத்து கல்லுப்பை தண்ணீரில் கரைத்தீங்க அல்லவா, அது போல் நம்மளுடைய கையில் இருந்த கல்லுப்பு கண்ணுக்கே தெரியாமல் காணாமல் போச்சு. அதே போல தான் நம்மளுடைய கடனும் நம்ம விட்டு காணாமல் போகும். கஷ்டமே இல்லாமல் கடன் சுமையை நாம் தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடனை எல்லோரும் திருப்பி அடைத்து விடுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இந்த பரிகாரம் இருக்குது. இதில் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் ஏதோ ஒரு விஷயம் செஞ்சேன், நான் ஏதோ ஒரு விஷயம் கேட்டேன், அதை நான் மேற்கொண்டேன் அப்படிலாம் கிடையாது. முழு மனதார நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும்போது தான் அது நமக்கு கைகூடும். ஆகவே முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இது உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல் ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் பயனுள்ள தகவல்களை நம்ம சேனல் கொண்டு இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்களும் இந்த எல்லா வீடியோவும் பாருங்கள். நன்றி நண்பர்களே.